மூன்றாம் ஆண்டில் கல்வி கற்றிருக்கின்ற இந்த மாணவர்கள் நேற்று நள்ளிரவுக்கு முன்னர் போலீசாருடைய துப்பாக்கி சூட்டினால் காங்கேசன்துறை வீதியிலே கொல்லப்பட்ட செய்தி எங்களுக்கு நேற்று ஒரு பதினோரு மணி வரையில் தான் எனக்கு கிடைத்தது. அப்பொழுது நான் கிளிநொச்சியில் நான் கலாச்சார மண்டபத்திலே கூட்டுறவு கலாச்சார மண்டபத்தில் நின்ற பொழுது கிடைத்தவுடன் நாங்கள் நான் அந்த எனக்குரிய நிகழ்ச்சியை நான் அரை இறுதியில் நிறுத்திவிட்டு நான் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு பிரேத அறை பக்கமாக நான் போய் அந்த அங்கிருந்த மாணவர்கள், டாக்டர் எங்களுடைய மருத்துவர்கள், சட்ட வைத்திய அதிகாரிகளுடன் நான் பேசியிருந்தேன். அப்பொழுதுதான் மிக தெளிவாக தெரிந்தது, போலீசார் ஒரு தவறான செய்தியை முதலில் கொடுத்திருந்தார்கள் என்பதும் துப்பாக்கிச் சூட்டினால் தான் இந்த அவலம் ஏற்பட்டது என்பதை நான் தெளிவாக அறிந்தேன். அதற்கு பிறகு மாணவர்கள் என்னை வற்புறுத்தி கேட்ட விடயம், இவ இப்படியான விடயங்கள் இனிமேல் நடைபெறக்கூடாது, அவர்கள் க இதுக்கு சம்பந்தமான கொலைக்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் பூரணமாக ஏற்றுக்கொண்டு உடனடியாகவே நாங்கள் திருகோணமலையில் நின்ற ஜனாதிபதிக்கு இந்த செய்தியை சொல்லும்படி திரு சம்பந்தனிடம் கேட்டதற்கு இணங்க அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். அந்த கொலைகாரர்கள் கூட்டத்தில் ஐந்து போலீசார் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை நீதிவான் முன்னேறிய நிப்பாட்டி அவர்கள் இப்பொழுது விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வேலை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று நேற்று மாலையில் ஐஜிபி போலீஸ் மா அதிபரே என்னிடம் நேரடியாக தாங்கள் எடுத்த நடவடிக்கைகளை பற்றி சொல்லியிருக்கின்றார். ஆனால் இதில் எந்த விதமான த தயக்கமும் இல்லாமல் மிக நீதியான ஒரு விசாரணை வேண்டும். இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறாமல் எங்களுடைய மக்கள் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இதை நாங்கள் எல்லோரும் மிக தீவிரமாக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கின்றோம்.